ஊபி மாநிலம், ஒரு இந்து குடும்பம். அதில் ஒரு பெண்ணு, வயசுக்கு வந்து ஒரு பெண்ணு, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முஸ்லீமை திருமணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க. அதற்கு அந்த குடும்பத்தவர்கள் வந்து ஒத்துக்கலை. நீ வந்து முஸ்லீம் வந்து திருமணம் பண்ணக்கூடாது, உன்னை வந்து லவ் ஜிஹாத் பண்ணுறான், உன்னை வந்து கடைசியில் சூட் கேஸில் வச்சு பேக் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அங்கே வச்சு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. ஆனால் இந்த பொண்ணு என்ன சொல்லுது, அந்த காதலன் மட்டும் இல்லை, நான் க க திருமணம்னு எனக்கு ஒன்று நடந்தாக்க அந்த முஸ்லீமோட தான் இருக்கும், வேறு யாரோடையும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ வீட்டுக்காரங்களாம் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீ வீட்டுக்கே வராத, நான் வரவே இல்லை போ, உன் வீட்டுக்கு நான் வர வந்து நுழைஞ்சா தானே உனக்கு நான் எழுதி கொடுக்குறேன். அப்போ அவங்க கேட்க கேட்குறாங்க, எழுதி கொடு. அப்போ நான் எழுதி கொடுக்குறேன், தாராளமாக எழுதி கொடுக்குறேன், உனக்கும் உன் வீட்டுக்கும் நான் வந்து எந்த ஒரு சொத்தில் ப பங்கு கேட்க மாட்டேன், நான் ஒரு முஸ்லீமை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அந்த பொண்ணு வம்படியாக நிற்கிறாங்க. பயங்கரமான ரகலை பண்ணுறாங்க. அதான் திவ்ய த தனிஷ் சௌத்ரிங்கிற ஒரு எழுதுறாப்புல, அகர் முஸ்லீம் கரே லவ் ஜிஹாத், ஹிந்து கரே constitutional rights and personal choice வா அப்படின்னு கேட்குறாப்புல. ஒரு முஸ்லீம் வந்து இது மாதிரி செஞ்சாக்க அதை வந்து உடனே லவ் ஜிஹாதுன்னு சொல்லிடுறீங்க. அதே ஒரு ஹிந்து பொண்ணு போ போனாக்க அதை வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸு, சட்ட ரீதியாக வந்து நாங்கள் வந்து பர்சனல் சாய்ஸு, இது வந்து விடக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அது டபுள் ஸ்டாண்டர்ட் தானே அது. ஒரு பொண்ணு முஸ்லீம் மதத்துலேருந்து இங்கே வந்தாக்க உடனே சூப்பர், அதெல்லாம் வந்து பர்சனல் சாய்ஸ் அப்படிங்கிறாங்க. இதே இங்கே ஹிந்து மதத்துலேருந்து ஒரு பொண்ணு முஸ்லீமாக போச்சுனாக்க இது வந்து லவ் ஜிஹாது, இது என்ன வகையான நியாயம் அப்படின்னு கேட்குறாப்புல. அதுதான் அந்த பொண்ணு ஆச்சரியமாக இருக்குது, நான் கட்டினா ஒரு முஸ்லீம் தான் கட்டுவேன் அப்படிங்கிறது. காரணம் என்னன்னாக்க சனாதன தர்மத்தை நல்லா விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு. சனாதனம்னா என்ன, எந்த இந்த ஜாதி ப பாகுபாடுகள், பெண்களுக்கு வந்து எப்படி சனாதனம் வந்து என்ன லெவலில் வச்சுருக்குது, அதெல்லாம் விளங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சாதாரண லவ்வுக்காகலாம் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. சாதாரண லவ் ஒரு அன்பாக இருந்தால் கூட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. நல்லா தெளிவாக விளங்கியிருக்குது அந்த பொண்ணு. அதனால தான் சொல்லுது, இவனுக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறானாலும் பிரச்சனை இல்லை, பிறகு எனக்கு திருமணம்னு ஒன்று ஆச்சுனாக்க அது வந்து ஒரு முஸ்லீம்கிட்ட தான் நான் இருக்கும், வேறு யார் கூடயும் நான் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்குது அந்த பொண்ணு. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது எந்த அளவு ஒரு உறுதியை பாருங்கள். ஆனால் ஒரு பெற்றோர்கள்ங்கிற முறையில் அவர்களுக்கு வருத்தம் இருக்க தான் செய்யும். இது மாதிரி இத்தனை வருஷம் நம்ம வளர்த்து சாப்பாடு கொடுத்து இருக்க இடம் கொடுத்து எல்லாம் இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கிட்ட இது மாதிரி வேற ஒரு ம மதத்துக்கு போகுது, வேற ஒருத்தனோட ஓடி போகுதுண்டாக்க உண்மையிலேயே ம அவங்களுக்கு மனசு வருத்தம் தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே கண்டித்து வளர்க்கணும். இப்போ இது மாதிரி ஒரு வயசுக்கு மீறி போயிட்டாக்க நீங்கள் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, அவ்வளோதான், விட்டுற வேண்டியது தான். ஆனால் இது வந்து அதை பண்ண ப பேசுகிறத பாருங்கள், அந்த வீடியோ பாருங்கள்.
आप क्या करो अरे कोई जगह नहीं हम
नहीं करूंगी, ये लो तो दूसरा बाउंडर हूँ, ये लो ये लो, नहीं करूंगी, लेकिन दूसरे मोमडन से ही करूंगी मेरे को जाओ, और नहीं करूँ कोई साइन वाइन।
कहीं कहीं ये वो था अरे ये भी जातका घर खराब करा जातका के साथ
ये लो तुम्हारा अधिकार ले लिया तुम्हें, अब क्या चाहिए, अब क्या लेना देना है? मेरी इच्छा होगी जिससे शादी करूंगी, तुमसे कोई लेना देना नहीं, तो मेरा मन होगी जो करूंगी मैं, ठीक है? बस तो और तेरे घर में कभी जिंदगी में नहीं आऊँ, ये ले बस बस अब जा।
अरे बाहर कौन है? बाहर गए तो बाहर कौन गेलो का नहीं ये थोड़ी बात है।
हाँ तो बस तो फिर ये ले, जब तुम्हारा सब कुछ मिल गया तो जाओ ना, क्या है?
ने हत्या करवा का लेकर क्या कहा को कोई मामला बिगड़े मुसलमान से तो वापस मेरे घर में नहीं आएगी।
नहीं आऊंगी कभी जिंदगी में तेरे घर पे। लिख ले यहाँ पे, लिख ले, हाँ लिख तू, लिख ले, आजा मैं क्या लिखू, लिख ले तू।
लिख दे,
तू लिख के दे, साइन करके दे, कम से कम मेरे हाँ अरे
एक दिन ब्रीफ केस में मिली माने तू सूचना मिली के एक और मिली है बटाए।
अरे बोल अरे नहीं ज्यादा टाइम को नहीं, अपना वंश है, अपना कहना है बेचती है तो यहाँ के लखनऊ तो बेच बिकोड़ ही है।
आपने करना ही है बस, सीधी सी बात है।
अब फिर से आप तो लिखाओ, पूरा कंप्लीट लिखाओ हमारी आठ आठ हाँ यानी कि आधा हमारे
और जाएगी और दूसरी और ठीक की लकड़।
महेंद्र जी आप पीछे आपका तो हाथी हाथी लिखाओ, पाँच सौ रुपये स्टाम्प लग गया हाथी हाथी को।
இந்து ராஷ்டிரா உண்டாக்க போகிறேன்னு அமித்ஷாவும் மோடியும் கங்கணம் கட்டி கொண்டு எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணுறாங்களோ அதற்கு நேர்மாறாக வந்து இந்து மதத்திலேருந்து வெளியாகிற கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. இந்து ராஷ்டிராவுக்காக ஏ புல்டோசர் கலாச்சாரம், இன்னும் என்னென்ன த கோமாளித்தனங்கள்லாம் எவ்வளோ அரங்கேற்றுறாங்களோ அதில் பார்த்து வெறுத்து போய் நிறைய பேர் ம முஸ்லீமாக மாறுறது நிறைய நடந்துகிட்ருக்குது. காங்கிரஸ் ஆட்சியை விட பிஜேபி ஆட்சியில் அதிகமான முஸ்லீமாக மாறக்கூடியது நிறைய நடந்துகிட்ருக்குது, நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து தன் தலையில் தன்னை தானே ம மண்ணை வாரி போட்டுக்கிறது மாதிரி தான். இவர்கள் முஸ்லீம்களை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கு காரணம், இந்த முஸ்லீம்களை மட்டும் ஒழிச்சிட்டாக்க இந்து மதத்தை காப்பாற்றிடலாம். ஏன்னா எல்லாம் ஓடுறது ஃபுல்லாக ம இஸ்லாத்தை நோக்கி தான். அது காரணம் இங்கே ஜாதி வேற்றுமை கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, அதாவது பணக்காரன் ஏழைங்கிற அந்த பாகுபாடுகள்லாம் இப்போ வணங்கக்கூடிய இடங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் பார்த்து அவர்கள் வந்து இஸ்லாத்தை நோக்கி வர்றது தான் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பயங்கர பிரச்சனையாக இருக்குது. அதுதான் நடக்குது இப்போ.